ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடணும்னு பார்க்கலாமா? எங்கள் வீட்டில் பச்சரிசி மாவால் கோலம் போட்டோங்க. அதே இதால் கால் தடமும் பச்சரிசி மாவு வச்சு போட்டோம். ஏதோ எனக்கு தெரிஞ்சது போட்டேன். குழந்தைங்க பெரிய பிள்ளைங்களாயிட்டாங்க, அதனால் நாங்களே ரெடி பண்ணி போட்டது தான். அவருக்கு பிடிச்ச அவல் பாயாசம் ரெடி பண்ணுறதுக்கு ஜவ்வரிசியை வறுத்து வேக வச்சாச்சு. சுண்டல் ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்குது. அவளையும் சேர்த்தா நெய்யில் வறுத்தா வாசமாக இருக்குங்கிறதுக்காக வறுத்து கொஞ்சம் ஊற வச்சுட்டோம். அப்புறம் இதில் ஜவ்வரிசி வெந்ததும் வெல்லத்தை அப்படியே போட்டு கொஞ்சம் சூடானதும் வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா அது கூட பால் ஊற்றி அவளையும் போட்டு முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து போட்டு சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. அவல் பாயாசமும் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் சுண்டல் வெந்துருச்சு. அதுக்கு தாளிப்பு கொஞ்சம் வத்தல்லாம் கிள்ளி போட்டு கடுகு போட்டு தாளித்து அப்படியே கொஞ்சோண்டு தேங்காய் துருவி போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. அவருக்கு பிடிச்ச அவல் பாயாசமும் சுண்டலும் ரெடி பண்ணியாச்சுங்க. பாயாசம் மட்டும் இந்த திருப்பு வைக்கலை. அப்புறம் மேலுக்கு பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். கிருஷ்ணரை மட்டும் தனியாக எடுத்து வச்சு அவருக்கு தேவையானதெல்லாம் அவருக்கு படைச்சி வச்சு அவரை சின்னதாக ஒரு டெக்கரேஷன் பண்ணால் பாப்பா சும்மா பூவெல்லாம் பின்னாடி வச்சு அவரை ஃபோட்டோவை எடுத்து வச்சு விளக்கெல்லாம் பொருத்தி வச்சு இந்த மாதிரி சின்னதாக ரெடி பண்ணணும். அதில் அவருக்கு பிடிச்ச பால், மோர், அப்புறமா வந்து அவருக்கு பிடிச்ச நெய், வெண்ணெய் இதெல்லாம் வந்து அவருக்கு நெய்வேத்தியமாக படைச்சி வச்சுருக்கோங்க. அதில் அவருக்கு பிடிச்ச வெண்ணெய் மட்டும் இந்த திருப்பு வீட்டிலலாம் ரெடி பண்ணல, அது கடையில் தான் வாங்கினோம். ஸ்வீட்டு காரமும் கூட சும்மா சாம்பிளுக்கு கொஞ்சமாக வாங்கின மாதிரி கடையில் தான் வாங்கினோம். எப்போவும் வீட்டில் லட்டுலாம் அவருக்கு ரெடி பண்ணுவேன் நான். சீடை லட்டு இதெல்லாம் எப்போவுமே வீட்டில் செய்வேன். ஆனால் இந்த திருப்பு செய்ய முடியலை, அதனால் கடையில் வாங்கிக்கிட்டோம். மற்றபடி பால், தயிர் இதெல்லாம் நார்மலாக வீட்டில் உள்ளது தாங்க. நெய் மட்டும் உருக்கி எடுத்து வச்சுருக்கோம். எங்களுக்கு முடிஞ்ச மாதிரி சின்னதாக அவருக்கு ஏற்ற மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு ஒரு சின்னதாக பூஜை பண்ணணும். கொஞ்ச நேரம் அவரோட மந்திரங்களை கொஞ்ச நேரம் சொல்லி முடிச்சுட்டு, வீட்டில் கொஞ்சம் மங்கலாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா, அது ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்டதுனால வீடு கொஞ்சம் அப்படி உங்களுக்கு ஃபோட்டோலேயும் கூட கொஞ்சம் மங்கலாக தெரியுதுங்க. சாம்பிராணி புகை போட்டு முடிச்சுட்டு அப்புறமா தீபாராதனை காமிச்சு பூஜையை நல்லா முடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு என்ஜாய் பண்ணோங்க. ஒவ்வொரு வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கும் எங்களால் முடிஞ்சது சின்ன குழந்தைங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுப்போம். குழந்தைங்களையும் வீட்டுக்கு பூஜைக்கு கூப்பிடுவோம். இந்த வருஷம் எங்களால் அது பண்ண முடியல. சிம்பிளாக எங்களுக்கு முடிஞ்ச மாதிரி இன்றைக்கி பூஜை பண்ணணுங்க. உங்கள் வீட்லேயும் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா உங்களால் முடிஞ்சது பாலோ தயிரோ இல்லை பாயசமோ இல்லை அவல் பாயசமோ ஏதாவது ஒன்று வச்சு கூட கும்பிடுங்க. ஆனால் கிருஷ்ண ஜெயந்தியை குழந்தைங்க இருக்கிற எல்லாருமே கும்பிடுங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்குங்க. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. இந்த நாளில் எல்லாருக்கும் கிருஷ்ணரோட அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டுங்க.